நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி சனிப்பெயர்ச்சி பலன்களை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அஸ்மத் குருப்பியோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்பியோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்பியோ நமஹ, ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீ குருங்கமுனிய நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீ பாதுகாம் பூஜையாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் உத்தராயணம் சிசிரருது பங்குனி மாதம் 15ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 29 மார்ச் 2025. அன்றைய தினம் தினசுத்தி அறிவது சனிக்கிழமை, சுக்லபக்ஷ பிரதமை, ரேவதி நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் உதயாதி இரவு 9:44க்கு சனி பகவான் கும்பராசிலிருந்து மீனராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மாற்றம் பெறுகிறார். இப்படி மீனராசிக்கு மாறக்கூடிய சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையால் ரிஷபராசியையும், ஏழாம் பார்வையால் கன்னியா ராசியையும், 10ஆம் பார்வையால் தனுர் ராசியையும் பார்த்து அருளி செய்வார். கிட்டத்தட்ட 2.5 வருடங்கள் அவர் மீனராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ஸோ உங்களுக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில் இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசா புத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இந்த திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா மழை நின்னும் தூவானம் விடலை அப்படிங்கிற மாதிரி இந்த மூணாம் இடத்துல இருந்த சனி கடகடகடன் கடந்து போயிட்டார். ரொம்ப சீக்கிரமாகவே கடந்து போயிட்டார். நாலாம் இடத்துக்கு வந்திருக்கார். அர்த்தாஷ்டம சனி நமக்கு ஸ்டார்ட் ஆகுது. சனி பகவான் நம்ம ராசிக்கு 2, 3 உடையவர். ரெண்டாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் உரியவர் சனி பகவான். அவர் நாலாம் இடத்துக்கு போகிறார். அவருடைய மூன்றாம் பார்வையால் உங்களுடைய ஆறாம் இடம், அப்புறம் ஏழாம் பார்வையால் 10ஆம் இடம், 10ஆம் பார்வையால் ராசி ஆகியவற்றை பார்த்து நமக்கு அருளி செய்கிறார். இந்த நேரத்தில் நமக்கு சில நாட்கள்லேயே சனி பகவான் பயிற்சியாகி சில நாட்கள்லேயே குரு பகவான் நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துடுறார். 12 வருஷம் கழித்து நடக்கக்கூடிய நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நேரம். இதை ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். ஸோ 2025 ஏப்ரல்லேருந்து 2026 ஏப்ரல் வரைக்கும். ஸோ இதில் நமக்கு சனி 4ஆம் இடத்துலேயே தான் இருக்கார். அது 2027 வரைக்கும். அப்போது இதை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணினோம்னா 2025 ஏப்ரல்லேருந்து 2026 ஏப்ரல் வரைக்கும், அப்புறம் 2027 ஏப்ரல்லேருந்து ஒரு அந்த மாதிரி. இந்த நேரத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத பல நல்ல சம்பவங்கள், பல நல்ல நிகழ்வுகள் நிச்சயமான முறையில் நடக்கும், நிகழும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எல்லா காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பொதுவாக இந்த சனி மாற்றம் எடுத்துட்டோம்னா ஒரு தைரியமாக, ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகுவது, செய்வது அப்படின்னு ஒரு நல்லபடியாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. 4ஆம் இடத்துக்கு சனி பகவான் வந்திருக்கார். வீடு, மண், மனை சம்பந்தமான காரியங்கள் அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆனால் ஒரு வீடு வாங்குறீங்க அப்படின்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் லேட் ஆகலாம். ஒரு இடம் வாங்குறீங்க, அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டீங்க, பணம் புரட்டுவதில் கொஞ்சம் சிக்கல்கள் உண்டாகலாம், ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இந்த ஜாயின்ட்ஸ் சம்பந்தமான சில விஷயங்கள், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான விஷயங்கள், முதுகு சம்பந்தமான விஷயங்கள், ஸ்பைனல் கார்டு, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கடன் வந்து குறையுங்க. ஏன்னா ரெண்டு கூடையவர் 6ஆம் இடத்தை பார்க்குறார் அப்படி நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஸோ கடன் பிரச்சனை கண்டிப்பான முறையில் நமக்கு ஒரு விலகும், ஒரு மாறும். அதெல்லாம் எந்த வித சிக்கல்களும் நமக்கு இல்லை. தொழில் உத்தியோகத்தில் கடுமையான பணிச்சுமை இருந்தது. அதாவது நம்ம ஒன்று திட்டமிடுறோம், நடக்கிறது வேறையா இருந்தது. இனிமே அதுலலாம் நமக்கு ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். உழைச்ச உழைப்புக்கேற்ற வளர்ச்சி, முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். புதிய தொழில் ஆரம்பிக்கலாம். புது ஒரு வேலை முயற்சி பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி நமக்கு காத்திருக்கிறது. பார்ட் டைம் ஜாப் தாராளமான முறையில் பண்ணலாம். டோட்டலாகவே உங்களுடைய டேலண்ட் இந்த நேரத்தில் நமக்கு நிச்சயமான முறையில் வெளிப்படும். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும்.
குடும்பத்தினரால், குழந்தைகளால் மிகப்பெரிய அனுகூலம், ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு நிகழப்போகுது. மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அதிகமான கவனம், சிரத்தை, முயற்சி என்பது அவசியம். ரொம்ப கவனமாக நாம நடந்துக்கணும். அதிகமான முயற்சி, நிறைய எஃபர்ட் நிறைய போடும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய முயற்சிகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை நமக்கு காணப்படும். இந்த நேரத்தில் ரொம்பவே நல்லா இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகுங்க. தனுசு ராசியில் இந்த வருஷம் குரு பார்வை ரொம்ப அனுகூலமாக இருக்கிறதுனால நிச்சயமாக திருமணம் சம்பந்தமான ஒரு விஷயங்கள், ஒரு முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி அடையும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வகையிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். தினசரி சித்தர்கள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் வளத்தையும் நலத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் perungulamramakrishnan. நன்றி, வணக்கம்.